வணக்கம் நண்பர்களே, விவேகம் வி பிளஸ்லேருந்து டாக்டர் ஆனந்தராஜ். இன்றைய காணொலியில் சிற்பி என்று அழைக்கக்கூடிய பாலசுப்ரமணியம் என்ற தமிழ் அறிஞரை பற்றி பார்ப்போம். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி கோவை மாவட்டம் பொள்ளாச்சி வட்டம் ஆத்து பொள்ளாச்சி என்ற கிராமத்தில் பிறந்திருக்கின்றார். இவரது தொடக்க கல்வியினை பாலக்காடு அருகிலுள்ள சீலி நினைவு பள்ளியிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு திருச்சி ஜமால் முகமது கல்லூரியில் கல்லூரியில் அமைந்துள்ள பள்ளியிலும், பின்பு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பிஏ ஹானர்ஸ் என்று அழைக்கக்கூடிய தமிழ் இலக்கிய பட்டப்படிப்பும் நிறைவு செய்திருக்கின்றார். கேரள மகாகவி என்று அழைக்கக்கூடிய வெள்ளத்தோளுடன் தமிழக மகாகவி என்று அழைக்கக்கூடிய பாரதியார் அவர்களை ஒப்பிட்டு ஆராய்ச்சி செய்து முனைவர் பட்டம் பிஹெச்டி பெற்றிருக்கின்றார். பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வரை கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை பேராசிரியராக பணியாற்றியிருக்கின்றார். இவர் பணியாற்றிய காலங்களில் தமிழ் இலக்கியத்தின் விடுதலை இயக்கத்தின் தாக்கம், இடைக்கால கொங்கு நாட்டின் சமூக பொருளாதார அமைப்புகள், கொங்கு களஞ்சியம் என்ற மூன்று ப்ராஜெக்டுகள் நடத்தியிருக்கின்றார். மேலும் இவர் கண்ணதாசன் நடத்திய வெண்பா போட்டிகளில் கலந்து கொண்டு தமது இயற்பெயரான பாலசுப்ரமணியம் என்ற பெயரை மாற்றி சிற்பி என்ற பெயரில் கவிதைகள், உரைநடைகளை எழுதியிருக்கின்றார். அன்று முதல் இவர் சிற்பி என்றே அழைக்கப்படுகிறார். இவர் எழுதிய கவிதைகளாவன ஆழ்கடலை கேள், நிலவுப்பூ, ஒளிப்பறவை, மூடுபனி, நீலக்குருவி, மகாத்மா, வண்ண வண்ண பூக்கள் போன்ற நூல்களை எழுதியிருக்கின்றார். மேலும் நிலவுப்பூ முதல் நீலக்குருவி வரை உரைநடை நூல்களும், ஆதிரை என்ற கவிதை நூல்களும், நேற்று பெய்யாத மழை, காற்றில் வரைந்த ஓவியம் போன்ற உரைநடை நூல்கள் இருபதுக்கு மேற்பட்டவைகளும், ராமானுஜர், மகாகவி போன்ற வரலாற்று நூல்கள் எட்டுக்கு மேற்பட்டவையும், அக்கினி சாட்சி, வாரணாசி போன்ற மொழிபெயர்ப்பு நூல்கள் ஐந்துக்கு மேற்பட்ட நூல்களையும் இவர் எழுதியிருக்கின்றார். இவரது நூல்கள், கவிதைகள் அனைத்தும் ஆங்கிலம், கன்னடம், இந்தி, மலையாளம், மராத்தி ஆகிய மொழிகளில் மொழிபாட் மொழிமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றது. இவருக்கு கிடைக்கப்பட்ட விருதுகளாவன தமிழக அரசின் பாவேந்தர் விருது, குன்னக்குடி ஆதீனத்தின் கபிலர் விருது, மூத்த எழுத்தாளருக்கான லில்லி தேவ சிகாமணி விருது, பூஜ்யங்களின் சங்கிலி விருது, சொல்கட்டும் கவிஞர் விருது, கம்பன் கலைமணி விருது என பல விருதுகள் பெற்றுள்ளார். மேலும் திருவ திருவனந்தபுர தமிழ்ச் சங்கத்தின் உள்ளூர் மகாகவி விருதும் பெற்றிருக்கின்றார். ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு மொழிபெயர்ப்புக்காகவும் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு படைப்பு இலக்கியத்திற்காகவும் இருமுறை சாகித்ய அகாடமி விருது பெற்ற தமிழறிஞர் சிற்பி ஆவார்.
இவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மத்திய அரசு பத்மஸ்ரீ விருது வழங்கி கௌரவித்துள்ளது. நன்றி நண்பர்களே. வரும் காணொளியில் வேறொரு தமிழறிஞரை பற்றி அறிவோம்.